ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த குட்டையில் தான் இன்றைக்கி மீன் பிடிக்க போகிறோம். பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி கொட்டை இருக்குதுன்னு. மீன் பிடிக்க தொடங்கிட்டாங்க. பாருங்கள் எப்படி வலையை சீறாரு பாருங்கள். வலையை தூக்கிட்டாங்க. இஸ்தோ முடித்தோடனே வலையை ஒன்று சேர்க்குறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று சேர்த்துட்டாங்க பாருங்கள். வலையை சேர்த்து தூக்கி பார்த்தாங்க. ஒரே ஒரு ஜிலேபி மீன் தான் மாட்டிருது. கஷ்டப்பட்டு பிடிச்சி ஒரே மீன் தான் மாட்டிக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பிடிச்ச ஒரு மீனை ஒரு செம்ம டென்ஷன் ஆகிட்டாரு, ஒரு மீன் மாட்டுச்சுன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி மூஞ்சி இது பண்ண போகிறாருன்னு. பிடிச்ச மீனெல்லாம் எடுத்து பையில் போட்டார் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா மீன் ஜிலேபி, கோரவை, விரால் எல்லாத்தையும் பிடிச்ச மீன் எல்லாத்தையும் எடுத்து பையில் போட்டார் பாருங்கள். மீன் பிடிச்சின்னு வந்தெல்லாம் எடுத்து வீட்டாண்ட வலையை க்ளீன் பண்ணிட்டு மீனை கீழே கொட்டார் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீனை கொட்டிட்டு மீனை ஆய ஆரம்பிச்சிட்டாரு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆலில் வச்சுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன் எப்படி ஸ்பீடாக ஆயிராது.
സാറേ മീനുണ്ട് വാ, ഫ്രഷ് മീനുണ്ട് വാ, ഈ കടപ്പുറത്തെ റാണി ഞാൻ.
പുഴുത്ത മീനാണിത്, കെട്ട മീനാണിത്, ഈ കടപ്പുറത്തെ കള്ളി നീ.
എട കള്ളി നിന്റെ കെട്ടിയോളടി വാങ്ങും നിന്റെ മറ്റോൾ, എന്റെ വായിന്ന് കേക്കും തെറി.
ഈ മീനും കോപ്പും ഒന്നും വേണ്ട ചേട്ടാ ചേച്ചി, ഞങ്ങൾ പൗൾട്രി ഫാമിൽ പോയി വാങ്ങും നല്ല ചിക്കൻ.
ആ വാടാ മോനെ വാടാ, എട മീനും വാങ്ങിപ്പോടാ. നെയ്ച്ചാളൻ ചൂരമുണ്ട്, എട വേഗം വാങ്ങിപ്പോടാ.
മീനൊന്നും വേണ്ട ചേച്ചി.